வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு ஆயிரத்தி எழுநூறு what B L D C motor வந்து சர்வீஸ் பார்த்துட்ருக்கோம். சர்வீஸ்ன்றதை விட மோட்டார் இது வந்து நாமக்கல் வளையப்பட்டியில் நம்ம ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்டு கொடுத்தோம். ஆயிரத்தி எழுநூறு what B L D C motor. Motor தண்ணி வரல அப்படின்னாரு. மோட்டர் மேலே எடுத்துகிட்டு ரொட்டேட் ஆகுதா பாருங்கன்னு சொன்னேன். மோட்டார் எடுத்து பார்த்து ரொட்டேட் ஆகுது, ஆனால் தண்ணி வரல அப்படின்னாரு. ஓகே சரி அனுப்பிவிடுங்க பார்க்கலான்னும் போது அனுப்பி விட்டாங்க. உள்ளே ஃபுல்லாகவே சேறு, ஃபில்டர்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக சேறு. பம்பை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு இல்லை சென்டர் சாஃப்ட் வந்து ஏதாச்சும் பம்பில் கட்டாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணும்போது எதுவுமே கிடையாது. எல்லாம் கம்ப்ளீட்டாக தெளிவாக இருக்குது. மோட்டரில் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. சேறு தான் உள்ளே அடைச்சிருந்தது. ஏன்னா இப்போது அந்த மழை புது மழை வரும்போது புது ஊற்று வரலாம், இல்லை மண் கண்டினியூவாக உள்ளே இறங்கும் போது சில போர்லலாம் மண் இறங்கும்போது உள்ளே போய் உட்காந்துரும். ஃபுல்லாகவே மண் தான் இருந்தது. எல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டு பம்பு ஃபுல்லாக ரீசெட் பண்ணிவிட்டு டாப் ஆக்சில் மட்டும் பார்த்திங்கன்னா அதை ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா கழட்டும் போது கொஞ்சம் டேமேஜ் ஆனது, எடுத்துகிட்டு புதுசாக போட்டோம். இப்போ பம்பை வந்து இன்ச இம்ப்ளரை உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு பம்பெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மோட்டார் ப்ளஸ் பம்பு கனெக்ட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண் இதெல்லாம் அடி வாங்கி இருக்கிறதுனால வாட்டர் சீல்டு அடி வாங்கியிருக்கு. இந்த சீல்டு அடி வாங்கியிருக்கு. இப்போ மாற்றிட்டோம் அப்படின்னா பெருசாக செலவில்லை. இல்லை அப்படின்னா போர்டு போகும், ஆயில் எல்லாத்தையும் மாற்றுற மாதிரி இருக்கும். இந்த சீல் மட்டும் புதுசாக மாற்றுற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வீக்காக இருக்குது. சவுண்டு கொஞ்சம் வைப்ரேட் ஆகிற மாதிரி இருக்குது. சைடில் உரசும் போது போய்டும் வேணாம். ஓகே, ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பம்ப் எல்லாம் கனெக்ட் பண்ணிவிட்டு மோட்டாரை வந்து செக் பண்ணும்போது புஷ்ஷெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணும்போது புஷ்ஷு ஃபுல்லாகவே வந்து மழுங்கிட்டுருக்கு. உள்ளே இருக்கிற நெட்டுமே வந்து அடி வாங்கிடுச்சு. எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், ஜாமான் நின்றுச்சு. கட் பண்ணி புஷ்ஷை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ புது புஷ்ஷு போட போகிறோம். இதுதான் புது புஷ்ஷு. இது போட்டுட்டு மோட்டார் இப்போ நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். ரீ ரெண்டு ரெண்டு ஒர்க்கு தான் நமக்கு. ஏன்னா இதை ஃபஸ்ட்டு செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் இல்லை. உள்ள கடைக்குள்ள உட்காந்து செக் பண்ணும்போது கிளியராக தெரியல. இருந்தாலும் பம்பை மோட்டர் கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாமே ஒன்ஸ் கம்ப்ளீட்டாக செக் பண்ணுவோம். செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது த்ரெட்டு ஃபுல்லாகவே அடி வாங்கியிருக்கு. எல்லாம் எடுத்துகிட்டு இப்போ புது புஷ்ஷு மாற்ற போகிறோம். திரும்பவும் பம்பை ஃபுல்லாக கழட்டி திரும்பவும் வேலை செஞ்சிட்ருக்கோம். ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. வாட்டர் சீல்டு புஷ்ஷு ப்ளஸ் வந்து இம்ப்ளர் செட்டோட டாப் கேப் எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றிட்டோம். மாற்றிட்டு இப்போது டெஸ்டிங்காக நம்ம ஷாப்பில் இருக்கிற டெமோ பேனலில் லைன் கொடுத்துருக்கோம். மோட்டார் ஆன் பண்ணியாச்சு. ரொம்ப டல் கிளைமேட்டு, மலைத்தூறல் வந்துக்கிட்டு இருக்குது. மூணு பேனல் தான் கொடுத்துருக்கோம். ஆறு பேனலில் ஒரு மோட்டாரு, மூணு பேனலில் கொடுத்துருக்கோம். நல்லாவே மோட்டார் ரொட்டேட் ஆகுது, தண்ணியுமே வருது, ப்ரெஷர் கம்மியாக வருது. நாலு பேனல் இருக்குது, மூணு பேனல் சீரியல். ஏன்னா இந்த மோட்டார் வந்து மூணு மூணு பேனல், ஆறு பேனல் சீரியல் பண்ணலாம்.
நல்லாவே தண்ணி வந்துட்டுருக்கு. பம்பு ஃபுல்லாகவே வந்து சிமெண்ட்டு மாதிரி மண் நிறைய இருந்தது. சிவப்பு கலரில் கல் மண் எல்லாம் போய் எல்லாம் தேஞ்சி புஷ்ஷு கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் போர்டு கம்ப்ளைண்ட் வரல, பேரிங் மற்ற கம்ப்ளைண்ட் எதுவுமே வரல. மண் வரலை அப்படின்னா நல்லாவே இருந்திருக்கும் இந்த மோட்டாரு. இப்போ ரீசெண்டாக கூட இந்த ஏரியாவில் நம்ம ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்தோம். மூணு சைட் பண்ணியிருக்கோம் இந்த வளையப்பட்டி ஏரியாவில். நல்லா தான் ஓடிக்கிட்டுருக்கு. நானூறு அடி போர்வெல் முந்நூற்றம்பது அடியில் இறக்கி கொடுத்துருந்தோம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து சர்வீஸ் சார்ஜஸ் வந்து வந்து கிடையாது. ஸ்பேருக்கு மட்டும்தான். ரெண்டு வருஷத்துக்கு இன்னும் ஒன்றரை மாதமே இன்னும் இருக்குது. ஸ்பேருக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜஸ் பண்ணுவோம். சர்வீஸ் ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுக்குறோம் ரெண்டு வருஷம் வரைக்கும் நம்ம இன்ஸ்டால் பண்ணதாக இருந்தால். எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா முந்தானத்தை அனுப்புனது தண்ணி தேவைப்படுதுன்றதுனால நேர்லேயே வந்து எடுத்துகிட்டு போயிடுறேன் நாமக்கல்ல இருந்துன்னு இருக்கார். கொரியர் பண்ணோன்னே கொரியரில் இப்போது ரொம்ப டிலே பண்ணுறாங்க. ஒரு நாளில் இப்போ இன்றைக்கி அனுப்புனா நாளைக்கு போயிடும் ஃபஸ்ட்டெல்லாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ளே ஆகிடுது. சில டைம் நாலு நாள் லாஸ்ட்டு மோட்டார் வந்து நாலு நாள் கள்ளக்குறிச்சியிலேருந்து வரத்துக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நேர்லேயே எடுத்துகிட்டு போயிடுறேன்னு இருக்கார். வந்தாருன்னா டெலிவரி கொடுத்துட வேண்டியதாக டெஸ்டிங் ஓட்டிட்டு. பாய்.